கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யூதா 3ஆம் வசனம். பிரியமானவர்களே, பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ளவனாய் இருக்கையில் பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் கண்டது. அல்லேலூயா. இந்த வசனத்துல யூதா சொல்றாரு, நம்ம தைரியமாய் போராட வேண்டுமா? எதற்காக? அது இந்த வசனத்தில் சொல்றாரு பாருங்க, பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும். உலகத்தில் எது எதுக்கோ போராடுறாங்க. வேலை இல்லாததுக்கு போராடுறாங்க, குடிநீர் இல்லாததுக்கு போராடுறாங்க, ரோடு வசதி இல்லாததுக்கு போராடுறாங்க. அது உலக பிரகாரமான போராட்டம். கல்விக்காக போராடுறாங்க, உதவிக்காக போராடுறாங்க. இதெல்லாம் உலக பிரகாரமான போராட்டங்கள் அழிந்து போகும். ஆனால் இங்கே யூதா சொல்றாரு, நம்ம எதற்காக போராட வேண்டுமா? ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக. ஏனென்றால் இங்கே வேதத்தில் பார்க்கிறோம், தெசலோனிக்கேயர் நிருபத்தில் சொல்லும்போது பவுல் சொல்றாரு, விசுவாச துரோகம் முந்தி நேரிடும். கடைசி காலத்தில் ஆண்டு வருகை மிக சமீபமாக இருக்கிறபடினால எச்சரிக்கிறாரு, விசுவாச துரோகம் முந்தி நேரிடும். அது மாத்திரமல்ல, லூக்கா சுவிசேஷத்தில் வாசிக்கும் போது அங்கே சொல்றாரு, மனுஷகுமாரன் பூமியில் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ. அப்போ இதெல்லாம் வைத்து தான், இதெல்லாம் நினைவில் வைத்து தான் யூதா சொல்றாரு, நம்ம பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்துக்காக நம்ம என்ன பண்ணுமா? தைரியமாய் போராட வேண்டும். ஆகவே விசுவாசம் கிறிஸ்துவை ஜீவியத்திற்கு முக்கியமானது விசுவாசம். எப்படி மூச்சு விடுவதற்கு சுவாசம் அவசியமோ அதே மாதிரி விசுவாச வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு சுவாசம் தேவைன்றது அது விசுவாசத்தை குறிக்கிறது. விசுவாசம், சுவாசம். ஆகவே இந்த செய்தி கேட்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரி, ஒருவேளை இதுவரைக்கும் நம்ம விசுவாசத்தை குறித்து அசால்ட்டாக நம்ம இருந்திருப்போம், நிர்விசாரமாக இருந்திருப்போம். இன்னைக்கு யூதா மூலமாக நமக்கு ஒரு எச்சரிப்பு தராரு, தூண்டுதல் பண்றாரு. நம்ம பரிசுத்தவான்களுக்கு ஒரு ஒப்புக்கப்பட்ட ஒரு விசுவாசத்துக்கு நம்ம என்ன பண்ணோம்? தொடர்ந்து போராட வேண்டும். போராடி விசுவாசம் நம்ம காத்துக்கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் கேட்கிறது மாத்திரமல்ல, வாசிக்கிறது மாத்திரமல்ல, செயல்படுத்த உதவி செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.